என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நல்ல நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். கிறிஸ்தவம் ஒரு இனிய அனுபவம் என்ற இந்த நிகழ்ச்சியிலே மீண்டும் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே நாங்கள் அதிக மகிழ்ச்சி அடைகிறோம். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே இனிமையான அனுபவங்களை கொடுத்து வருகிறார். அநேகருக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக கூட அநேகர் இந்த இனிய அனுபவத்தை சுதந்திரித்து வருகிறார்கள். ஆண்டவருக்கே மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட நம் மத்தியிலே அன்பு வாலிப சகோதரர் தன்னுடைய வாலிபத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த அற்புதமான அனுபவத்தை, இனிய அனுபவத்தை அவர் நம்மோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார். ஆண்டவர் எவ்வளவு அற்புதமானவர் பாருங்கள். அநேகர் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவால் அற்புதம் செய்ய முடியுமா, அற்புதம்லாம் நடக்குமா என்று சொல்லி அநேகர் அற்புதங்களை நிராகரிக்கிறவர்கள் உண்டு. அற்புதத்தை வேண்டாம் என்றும் அற்புதத்துக்கு எதிராக பேசுகிறவர்களும் உண்டு. ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்க அப்படிப்பட்ட மனநிலையில இருப்பீங்கன்னு சொன்னா, அன்பு சகோதரர் மிகவும் அழகாக அற்புதமாக ஆண்டவர் எப்படி நடத்தினார், ஆண்டவர் இன்றைக்கு அவரை எப்படி உயிரோடு வைத்திருக்கிறார் என்ற தன்னுடைய இனிய அனுபவத்தை நம்மோடு பகிர்ந்து கொள்ள போகிறார்கள். பார்க்கலாமா? பிரைஸ் லார்ட் பிரதர், உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
Praise Lord brother.
ஆமென். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். ஒரு இளம் பொறியாளராக, அதாவது ஒரு யங் இன்ஜினியராக உங்களை இந்த நிகழ்ச்சியில சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
Thank you brother.
Brother, உங்களுடைய சிறு பிராயத்தை பற்றி சொல்லுங்க. நீங்க உங்களுடைய ஃபேமிலியை நீங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கோங்க brother.
Praise Lord brother. Brother, நாங்கள் ஈரோட்ல இருந்து வந்திருக்கேன்.
அப்பா என்ன பண்றாங்க?
அப்பா வந்துட்டு சிவில் இன்ஜினியராக இருக்கார் பிரதர். அம்மா MA BEd முடிச்சுட்டு அவங்க இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. எனக்கு ஒரு சிஸ்டர் இருக்கா அண்டு
ஓ, ரொம்ப சந்தோஷம் பிரதர். சரி பிரதர், நீங்க வந்து இயேசு கிறிஸ்துவ ரட்சகரா ஏற்றுக்கிட்டீங்க. அந்த அனுபவத்தை தான் நீங்க பகிர்ந்து கொள்ள வந்திருக்கீங்க. சந்தோஷம். நீங்க சொல்லுங்க பிரதர், எப்படி இயேசு கிறிஸ்துவ நீங்க ஏற்றுக்கிட்டீங்க, எந்த வயசுல நீங்க இயேசு கிறிஸ்துவ ஏற்றுக்கிட்டீங்க, அது சொல்லுங்க பிரதர்.
நான் 10th standard படிச்சுட்டு இருக்கேன். நான் 10th standard படிச்சிருக்கும்போது 16 ஏஜஸ். அந்த டைம் என்ன ஆச்சு அப்படின்னா, என்ன ஆகஸ்ட் மந்த்து திடீர்னு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. என்ன ஆச்சு ஆமாம், எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட இயர்ஸில் இருக்கிற 2 நர்வ்ஸ், அதாவது பிரெயினுக்கு போகிற நர்வ்ஸ் 2 ஹோல்லையும் வந்துட்டு ஸ்டோன் ஃபார்ம் ஆயிடுச்சு.
உங்களுக்கா? ஓகே. கட்டி.
கட்டி ஃபார்ம் ஆயிடுச்சு. அது சின்ன சின்ன, அது சின்னதுலேருந்தே அது வளர ஆரம்பிக்க ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் போக போக பார்த்தீங்கன்னா அது பஸ்ட் ஆகி ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிச்சு. இயர்ல இருந்து 2 இதுலேயும் ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிச்சு.
ம்
எங்கள் ஃபேமிலிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஹாஸ்பிட்டல் அப்புறம் ஈரோட்டில் வந்துட்டு டாக்டர் ராஜனன்னு சொல்லி அவர் லண்டன்ல பெரிய இயர் ஸ்பெஷலிஸ்டாக இருந்தார்.
ஓகே.
ஸோ அவர்கிட்ட நம்ம காமிச்சதுக்கு அவங்க வந்துட்டு ஃபுல்லாக கேமராஸ் எல்லாமே உள்ளே வந்துட்டு அந்த இன்ஜெக்ஷன் மூலிமா பார்த்ததுல பிரெயின் நர்வ்ஸில் ஃபுல்லாக அந்த ஸ்டோன் ஃபார்ம் ஆனனால எதுவுமே வந்துட்டு ஆப்ரேட் பண்ண முடியல.
ம். ம். ம்.
ஏன்னா அது பிரெயின் நர்வ் ஆப்ரேட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆக்சுவலி டெட் ஆக கூட சான்சஸ் இருக்கு, நாங்கள் வந்துட்டு எங்களால் முடியல அப்படின்ட்டு டாக்டர்ஸ் கை விட்டுட்டாங்க.
ஓகே. ஓ, பிரெயினுக்கு போகிற நர்வ்ன்றதுனால சர்ஜரி பண்ணக்கூடாது.
சர்ஜரி பண்ண முடியல அப்படின்ட்டு கை விட்டுட்டாங்க.
ம். ஆ.
அந்த டைம்ல எனக்கு அந்த பெயின், ஒரு சின்ன குண்டூசி கீழே விழுந்தாலும் பெயினாக இருக்கும், சின்ன சத்தமாக பேசினாலும் எனக்கு பெயினாக இருக்கும், யாராவது நடந்து போனால் பெயினாக இருக்கும், நான் நடந்தால் பெயினாக இருக்கும்.
ம். ஓகே, அந்த இயர் ட்ரம் உங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு.
ரொம்ப பாதிக்கப்பட்டுருச்சு. அப்புறம் காலம் அவர் நெக்ஸ்ட் வீக், அந்த அடுத்த நெக்ஸ்ட் வீக் தேர்ட் வீக் அந்த டைம்ல வந்துட்டு ஆமாம் ஒரு டெஃப் ஆயிட்டேன்.
ம்.
சவுண்டு கேட்கல.
ம்.
இனி போக போக பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கிரிட்டிக்கலாகி கோமா ஸ்டேஜில் வந்துட்டு நான் மாட்டிக்கிட்டேன்.
சார், டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க?
அதான் பிரதர், டாக்டர்ஸ் வந்துட்டு சர்ஜரி பண்ண முடியாது, நாங்கள் மெடிசன்ஸ் தரோம், அந்த கட்டி பிரேக் ஆயிடுச்சுன்னா சான்சஸ் இருக்கு, அப்படி இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, ஒரே வார்த்தை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு டாக்டர் சொல்லிட்டாங்க.
சர்ஜரி. ம். ஒன்றும் பண்ண முடியாது. ம். சரி, உங்களை எதுவும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்களா?
எல்லாமே செக் பண்ணியாச்சு, எல்லா சர்ஜரிஸ் எல்லாமே பார்த்தாச்சு, எல்லா ஸ்கேன்ஸு, இசிஜியோ, ஈகோ எல்லாமே எதுலேயோ எல்லாமே வந்துட்டு அவங்க பயப்படுற நிலமையெல்லாம் வந்துடுச்சு.
ம். ம். ம்.
நர்வ்ஸ் ஃபுல்லாக வீக் ஆக ஆரம்பிச்சு.
ஓகே.
அந்த டைமில் டாக்டர்ஸ் வந்துட்டு சாரி அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க.
அப்புறம் என்ன நடந்துச்சு?
அந்த சுச்சுவேஷன்ஸ்ல நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம் பிரதர்.
ம்.
என் தங்கச்சி அப்போ வந்துட்டு ஸ்கூல், ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தா, நிர்மலா மாதா கான்வென்ட் சொல்லி.
ம்.
ஸோ அந்த ஸ்கூல் பஸ் டிரைவர் வந்துட்டு இந்த விஷயம் கேள்விப்பட்டிருக்காரு, என் தங்கச்சி மூலமா, என் ஃபேமிலி மூலமா, அப்பா அம்மா மூலமா.
ம்.
அவங்க எல்லாம் உடஞ்சி போயிட்டாங்க.
ம்.
ஒரு வீட்டு தலைமை பையன் இந்த மாதிரி சுச்சுவேஷன் ஆயிட்டேன்னு, இறக்குற சுச்சுவேஷன்ல இருக்கிறான், என்ன பண்ணுவோம் அப்படின்ட்டு எல்லாரும் ஃபேமிலி, எங்களோட மாமா, அத்தை, சித்தி, சித்தப்பா எல்லாரும் கைவிடப்பட்டாங்க.
ம். ம்.
எங்க ஃபேமிலி ஒரு அனாதை மாதிரி ஆயிட்டோம் நாங்க.
ம். ஓஹோ.
அப்போ இவங்க பார்த்துட்டு, சரி பிரதர் நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க உங்க மகனுக்காக ஜெபிச்சுக்கிறோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க.
ம். ம்.
ஒரு நாள் அது என்ன அப்படின்னா, நான் நடுவுல படுத்திருக்கேன், அந்த பக்கம் அந்த பாஸ்டர் அவங்க ஃபேமிலி எல்லாருமே இருக்காங்க.
ம். ம். இல்லை, இப்போ பாஸ்டர் வந்து உங்க வீட்டில் ஜெபிக்கிறதுக்கு உங்க ஃபேமிலியில விட்டுட்டாங்களா அப்பா அம்மா?
யா ஷோர் பிரதர். என்ன அப்படின்னா அந்த மன உடைச்சல், எல்லாருமே சோர்ந்து போயிட்டோம்.
ம். ம். ம்.
மகன் இறக்க போற நிலைமை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே. ம்.
அந்த நிலைமையில யார் வந்தாலும் அவங்க வந்துட்டு அக்செப்ட் பண்ணி தான் ஆவாங்க. ஏன்னா என் மகன் சுகமானா போதும், என் மகன் சுகமானா போதும் அப்படின்ட்டு.
ம். ஓகே. ம். ம்.
ஸோ அவங்க பாஸ்டர்ஸ் welcome பண்ணாங்க, வாங்க பரவாயில்ல, என் மகனை நீங்க உங்களால முடிஞ்சா சுகப்படுத்துங்க அப்படின்ட்டு ரொம்ப welcome பண்ணி ஹம்பிளா நாங்க வர வச்சோம்.
சரி. ம். ஓகே.
அவங்க வந்துட்டு வந்தாங்க.
ம்.
வந்து எனக்காக ப்ரேயர் பண்ணாங்க அம்மா.
ம்
ப்ரேயர் பண்ணிட்டு அப்பா அம்மா இந்த பக்கம் அழுதுட்டு இருக்காங்க, நான் சென்டரா இருக்கேன், அந்த பக்கம் பாஸ்டர்ஸ் அவங்க ஃபேமிலி எல்லாரும் ப்ரேயர் பண்ணிட்டு அவங்க போயிட்டாங்க பிரதர்.
ம் ம் ம்
எங்களுக்கு அப்போ எதுவும் தெரியாது, ப்ரேயர் பண்ணிட்டாங்களா முடிச்சிட்டாங்களா என்ன சொல்றாங்க எதுவுமே எங்களுக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா ஆக்சுவலி வந்துட்டு நான் 3 வீக்ஸ் தான் கோமா இருந்தேன்.
நீங்க எத்தனை நாள் கோமால இருந்தீங்க பிரதர்? 3 weeks.
3 weeks
3 weeks என்ன நடந்துச்சுன்னே தெரியாது.
என்ன நடந்துன்னு எதுவும் தெரியாது.
ஸோ ஒரு மரண வீடு மாதிரிலாம் உங்க வீடு இருந்திருக்கும்.
கண்டிப்பா பிரதர். ஏன்னா ஒரு ரொம்பவும் அது சொல்ல முடியாத அந்த ஒரு அனுபவம், அந்த வாழ்க்கை. அதுல ரொம்ப அடிபட்டுட்டோம் பிரதர். எங்க ஃபேமிலி என்ன சொல்றதுன்னா ஒரு புழுதி, ஒரு குப்பை, ஒரு யாருமே மதிக்காத ஒரு நிலைமை ஆயாச்சு. அனீஃப் இறக்குறான், அப்படியா சரி பாத்துக்கலாம், நீ இந்த தாட்டி எக்ஸாம் எழுத வேண்டாம் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டேன். ஏன்னா இந்த சுச்சுவேஷன்ஸ்ல நான் 10th எதுவுமே பண்ண முடியாது.
ஸோ நீங்க சொல்றது பார்த்தா அப்பா அம்மாவுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு ஆள் இல்லை.
ஆறுதலுக்கு யாரும் இல்லை, அந்த ஹெல்பிங் யாரும் இல்லை பக்கத்துல.
ம்.
ஸோ அந்த டைம்ல அந்த பாஸ்டர் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஹம்பிளா ப்ரேயர் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஜெபம் பண்ணாங்க. ம்
ஆனா நெக்ஸ்ட் டே பிரதர், நல்லா எனக்கு ஞாபகம் இருக்கு, அந்த நெக்ஸ்ட் டே அம்மா அப்படின்ட்டு கூப்பிடுறேன்.
ம் ம். Praise God. கோமால இருக்கிற நீங்க ஜெபிச்ச அடுத்த நாள்.
கோமால இருக்கிற நானு ஜெபிச்ச அடுத்த நாள் என் காதுல எப்பவுமே ப்ளீட் ஆகும்.
ம்
ஏன்னா நைட்டு தூங்கி மார்னிங் எந்திரிக்கும் போது ப்ளீட் ஆகும். ஆனா நெக்ஸ்ட் டே அதே மாதிரி தான் இருந்தது. என் பெட்டு நான் அன்னைக்கு தான் பாக்குறேன், ப்ளீடா இருக்க பிளட்டு அந்த சி எல்லாமே ப்ளீடா தான் இருக்கு.
ம்.
அம்மா அப்படின்ட்டு கூப்பிடுறேன், அப்பா அப்படின்ட்டு கூப்பிடுறேன். எல்லாரும் பார்த்துட்டு ஒரு ஷாக், ஒரு அதிர்ச்சியில நிக்கிறாங்க. ஒரு இவ்வளோ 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 நாள்னா நான் பேசுறது கேக்குதான்னு கேக்குறாங்க.
ஆ.
நல்லா கேக்குது, நல்லா கேக்குது.
Praise God.
அப்புறம் இங்க இருந்த பிளட் எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாமே கரை எல்லாமே வெளியே வந்துச்சு. பார்த்து அதுக்கப்புறம் நாங்க டாக்டர்ஸ்ட்ட போயிட்டு அந்த மைக்ரோ கேமரால அவங்க செக் பண்ணாங்க.
ம் ம்.
செக் பண்ணதெல்லாம் அங்க வந்துட்டு அந்த நர்வ்ஸ்ல ஸ்டோனே இல்லை.
ஹalleluya. ம்.
இந்த இந்த இது வந்துட்டு நான் நடந்து போறேன், எனக்கு நான் நல்ல ஞாபகம், நான் நடந்து போறேன், எனக்கு பெயின் இல்லை, பேசுறாங்க எனக்கு பெயின் இல்லை. என்னால் நார்மலா ஒரு பர்சன் எப்படியெல்லாம் பிஹேவ் பண்ண முடியுமோ என்னால் பிஹேவ் பண்ண முடிஞ்சுது.
Praise Jesus.
அது 2 months வந்துட்டு இந்த போராட்டம் பிரதர், 2 months இந்த போராட்டம்.
ம்.
ஆனா இந்த 3 வீக்ஸ்ல வந்துட்டு நான் மரண தருவாயில தான் இருந்தேன். என்னை வந்துட்டு மரணத்துல இருந்து எடுத்துட்டு வந்தாருன்னு தான் நான் சொல்ல முடியும்.
ஆமென்.
மரணத்துல இருந்து எடுத்துட்டு வந்தாரு. ஏன்னா அப்போ கைவிடப்பட்டா இருந்தால் நான் வந்துட்டு இறந்தே இன்னையோட 4 years ஆயிருக்கும்.
ம்
அன்னைக்கு எங்க ஃபேமிலி யாருமே கண்டுக்காம அந்த கிறிஸ்துவர்கள் நல்லா ஞாபகம் எனக்கு தெரியுது, எனக்கு என் இருதயத்துல வந்துட்டு ஆவியானவர் பேச சொல்றாரு, அன்னைக்கு கைவிடப்பட்டால் இன்னைக்கு நீ வந்து உயிரோட இல்லை, இன்னைக்கு அனீஃப் உயிரோட இல்லை.
ம் ம். கண்டிப்பா. ம். அப்புறம் என்ன நடந்துச்சு பிரதர்? நீங்க
அதுக்கப்புறம் எங்க ஃபேமிலியை வந்துட்டு எங்க அப்பா எங்க அம்மாவை பார்த்தாங்க, எங்க அம்மா எங்க அப்பாவை பார்த்தாங்க. ஹனீஃப் இன்னைக்கு உயிரோட வந்திருக்கான், இது வந்துட்டு யாரால முடிஞ்சது?
ம்
யாரால முடிஞ்சது அது முதல்ல யோசி அப்படின்ட்டு அம்மா அப்பாட்ட பேசுறாங்க, அப்பா அம்மாட்ட பேசுறாங்க. ரெண்டு பேருமே என்ன பண்ணீங்க, இவ்வளவு நாள் இருந்த வாழ்க்கை வேஸ்ட்டு, இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம், என்ன நம்ம இந்த சமுதாயம் நம்மளை வந்துட்டு யாராவது ஒருத்தர் கண்டுக்கிட்டாங்களா, இவ்வளோ நாள் இந்த பையன் இப்படி இருந்தானே, இவனை யாராவது பார்த்தாங்களா, யாரும் எதிர்பார்க்கல, வேஸ்ட்டு அப்படின்ட்டு இருந்த நான் எங்களோட லைஃப் அன்னைக்கு முடிவு பண்ணணும், நாங்க கிறிஸ்துவர்களை தான் நாங்க வந்துட்டு ஏற்றுக்கொண்டோம், கிறிஸ்து தான் இனி எங்களோட வாழ்க்கை, அவங்க வாழ்க்கை தான் எங்க வாழ்க்கை அப்படின்ட்டு ஒரு வைராக்கியம். அன்னையில இருந்து எங்க யாரும் எங்க ஃபேமிலி எல்லாருமே வந்துட்டு எங்களை கண்டுக்கவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. முன்னாடியும் அப்படிதான், இப்பயும் அப்படிதான். நாங்க இருக்கிற வாழ்க்கை தான் வாழ்றோம். ஆனா இன்னைக்கு கிறிஸ்துவ வாழ்க்கையில கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், கிறிஸ்துக்குள் வாழ்ந்துட்டு இருக்கோம். அவங்க எல்லாம் இன்னைக்கு பார்ப்பாங்க, நீ யாரு அப்படின்னு என்னை கேட்பாங்க. இப்போ இந்த இயர்ல 4 வருஷத்துல நீ யாருப்பா அப்படின்னு பார்த்தா கேட்பாங்க. ஏன்னா நான் ஹனீஃப்னு சொன்னா மேலே கீழே பார்த்து சரி அவங்க போயிடுவாங்க. இது அவங்களோட ரெஸ்பான்சிபிள். ஆனா எங்க ஃபேமிலி என்னைக்குமே ஜெபம் பண்ணா அவங்களுக்காகவும் ஜெபம் பண்ணுவோம். அவங்கள ரட்சியுங்க, அவங்கள இருக்க போராட்டத்தை மாற்றுங்க, அவங்களோட வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை கொடுங்க, அவங்களுக்காக நாங்க என்னைக்குமே ஜெபம் பண்ணுவோம்.
Praise God. ரொம்ப சந்தோஷம் பிரதர். உண்மையா ஆண்டவர் உங்களுக்கு செஞ்ச அற்புதம் பெரிய அற்புதம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரதர், அதுக்கப்புறம் நீங்க படிச்சீங்களா, என்ன செஞ்சீங்க, எப்படி இன்ஜினியரா நீங்க?
கண்டிப்பா
ஏன்னா சாக கடந்த ஒரு மனுஷன் வந்து ஜெபிச்சு அடுத்த நாள் எழுந்தாரு அப்படின்னும் போது ஒரு பெரிய அற்புதம். ஆண்டவர் ஒரு பெரிய அற்புதமான அனுபவத்தை உங்களுக்கு தந்தாரு. சொல்லுங்க, நீங்க படிச்சீங்களா, எப்படி இன்ஜினியரிங் சேர்ந்தீங்க, சொல்லுங்க.
பிரதர், இந்த சுச்சுவேஷன் எங்க ஸ்கூல்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும். எங்க ஸ்கூல்ல நான் படிச்ச ஸ்டாஃப் எல்லாருக்குமே தெரியும். அவங்க எனக்கு லீவ் கொடுத்து முதல்ல எல்லாம் ரெடி ஆயிட்டு சரியாயிட்டு வரட்டும் அப்படின்ட்டு எனக்கு கொடுத்து விட்டுட்டாங்க.
ஓகே.
ஆனா இது சரியானதுக்கு அப்புறம் நான் ஸ்கூல்ஸ் போக ஆரம்பிச்சேன், படிக்க ஆரம்பிச்சேன்.
ம்.
அந்த எக்ஸாம்ஸ் டைம்ஸ் கொஞ்சம் கெட்டத்தால இருந்தனால கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி முடியல. ஆனா எனக்கு நிறைய நல்லா படிக்கணும்ட்டு ஆசை, நிறைய படிக்கணும்னு ஆசை. ஆனா இந்த டைம்ல வந்துட்டு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி ஓரளவுக்கு 373 மார்க்ஸ் நான் எடுத்தேன் அந்த 3 மந்த்ஸ்ல.
ஓகே. ம்.
ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு டிப்ளமோ கம்மியாக மார்க் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி +2 போகாமல் டிப்ளமோ சிவிலுக்கு நான் ஜாயின் பண்ணிட்டேன்.
ம். ஓகே.
கொங்கு காலேஜில் டிப்ளமோ சிவில் ஜாயின் பண்ணிட்டேன்.
ம்.
அங்கே வந்துட்டு அப்போது வந்துட்டு நம்ம இது ஆரம்ப கட்டம், கிறிஸ்துவுக்குள்ள ஆரம்ப கட்டம்.
சரி.
எல்லாரும் கேட்பாங்க, உன் பேர் முஸ்லீமா இருக்குது ஆனால் நீ கிறிஸ்டினுங்கிற அப்படின்னா. நான் அப்போ அங்கே என் சாட்சி சொல்லுவேன்.
ம்.
அவங்க அப்படியே ஒரு பிரமிச்சு மாதிரி நின்றுக்குவாங்க.
ம்.
ஏன்னா அவங்க வந்துட்டு இந்த மாதிரி கேள்விப்பட்டது இல்லை.
ஓகே.
ஏன்னா ஒரு மனுஷன் மரண தருவாயில இருந்து அடுத்த நாள் அவன் ஜபத்துல இருந்து எந்திரிச்சிருக்கான் அப்படிங்கிறது அவங்க ஒரு ஆச்சரியமா தான் பார்த்தாங்க.
ஆமாம். ம். ஓகே.
அப்புறம் காலேஜ்ல நல்லா எனக்கு ஒரு நல்ல பேர் கொடுத்தாங்க, நல்லா நல்ல பையன், நல்லா படிக்கிற பையன் அப்படின்ட்டு காலேஜ்ல நல்லா பேர் கொடுத்தாங்க.
ம்.
செகண்ட் இயர் தேர்ட் இயர் போகும்போது டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள போகும்பொழுது ஆவிக்குரிய வாழ்க்கையில இனி வளர்ந்தேன்.
ம்.
எங்க காலேஜ்ல நிறைய பேர் பாவங்கள் இன்னைக்கு வாலிப காலகட்டத்துல பாவங்கள் இருக்கு. அந்த பாவத்திலிருந்து என்ன பிரிச்சு எடுத்து தனியா ஊழியத்திலேயே போய் கூட்டிட்டு போயிட்டு இருந்தாரு.
நீங்க ஊழியம் வேற செய்றீங்க.
ஊழியம் வேற செய்யறேன் பிரதர்.
சரி சார், என்ன ஊழியம் செய்றீங்க?
நான் எனக்கு ஆவியானவர், அதாவது இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுத்த ஊழியம் வந்துட்டு யூத் மினிஸ்ட்ரிஸ், அதாவது வாலிபருக்கான ஒரு ஊழியம்.
சரி
ஸோ அப்போ நான் அந்த காலேஜ் டைம்ல இருக்கும் பொழுது அங்க ஊழியம் பண்ண ஆரம்பிப்பேன். எல்லாம் தப்புடா அப்படின்னு. அவங்க வந்துட்டு நம்மளை கண்டுக்க மாட்டாங்க, நம்ம கேலி செய்வாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனா என்னை கேலி செஞ்சிருக்காங்க, என்னை திட்டியிருக்காங்க, என்னை அவமானப்படுத்தியிருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க. நான் அவங்க என்னை எவ்வளோக்கு எவ்வளோ கேலி செஞ்சேன்னா அதை நான் பொருட்டாவே எடுக்கல பிரதர்.
சரி.
அப்போ எல்லாரும் கொஞ்சம் தேர்ட் இயர் வந்ததுக்கு அப்புறம் நான் நல்லா ஆவிக்குரிய அது என்கிட்ட நான் ஆவியானவர் என் கூட பேச பேச நான் வளர ஆரம்பிச்சேன்.
பிரதர், நீங்க நல்ல அருமையா ஊழியம் செய்றீங்க வாலிபர்களுக்கு. அது விசேஷமா உங்க காலேஜ்ல நீங்க ஆண்டவருக்காக நிக்கிறீங்க. உண்மையாகவே வாலிப பிராயத்துல வந்து இயேசு கிறிஸ்துவுக்காக வாழ்வது வந்து ஒரு பெரிய ஸ்லாக்கியம்.
கண்டிப்பா
ஆமா, அது வந்து தேவையான ஒரு பருவம், அற்புதமான ஒரு பருவம்.
ருசிச்சவங்களுக்கு தான் அந்த சுவை தெரியும்.
பேசலாம், ருசிச்சு பார்க்கணும். வேதம் சொல்லுகிறது போல ருசித்து பார், கர்த்தர் நல்லவர். ஆமென். அப்புறம் நீங்க ஒரு வார்த்தை அடிக்கடி சொன்னீங்க, என்னன்னா இந்த சாட்சியில ஆவியானவர் என் கூட பேசினாரு, என் கூட பேசினான்னு சொன்னீங்க. பொதுவா ஒருவேளை இது அநேகர் பார்க்கிறவர்களுக்கு வந்து இது விளங்கி கொள்வதற்காக எப்படி பேசினாரு, அது உங்க அனுபவத்தை சொல்லுங்க பிரதர்.
வேதத்தின் மூலமாக ஆவியானவர் நம்மளோட பேசுறாரு. அந்த வசனம், அந்த வார்த்தை பைபிள்ல போட்டிருக்க வார்த்தையில ஜீவன் உள்ளது அப்படிங்கிறது.
ம் ம் ஆமென்.
இந்த வசனத்தை நான் பைபிள் படிக்க ரீட் பண்ண ரீட் பண்ண ரீட் பண்ண யோபுவின் வாழ்க்கை எனக்கு ஞாபகம் வருது.
ம் ம்
யோபு வந்துட்டு எல்லா சகலமும் வச்சிருந்தாங்க. அப்போ சாத்தான் அவனை வந்துட்டு அந்த எலும்பையும் அந்த சதையை மட்டும் விட்டு எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு அடி கொடுத்தது.
ம்
அப்போ இயேசு வந்துட்டு இவன் என்ன வந்துட்டு அசட்டை பண்ண மாட்டான், இவன் என்னோட மகன், எனக்காக அவன் இருப்பான். அவனோட ஃபேமிலி சொன்னாங்க, டே என்னடா இவ்வளோ அடிபட்டுட்ட, இவ்வளோ இதாயிட்ட, இன்னியுமாடா நீ இன்னும் இயேசு இயேசுன்ட்டு உட்காந்துருக்கிற அப்படின்ட்டு அவங்க ஃபேமிலி சொன்னப்போ அதே பாருங்க, அவன் எதுவுமே பண்ணல, இயேசுக்காக தான் இருந்தேன், இப்படி செத்தாலும் பரவாயில்ல நான் இயேசுக்காகவே சாவறேன் அப்படி இருந்த யோபு வாழ்க்கை வைராக்கியம், அந்த வாழ்க்கை மாதிரி தான் எனக்கு இந்த ஊழியங்களும் வந்தது.
ம் ம் யோபுடைய வைராக்கியம். சரி,
ஸோ அந்த ஆவியானவர் அதே மாதிரி தான் எனக்கு ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நாளும் என்னை சாட்சியுள்ள மகனா நடத்திட்டு இருக்காரு.
இந்த வார்த்தையின் மூலமா அவங்க கூட ஆண்டவர் பேசினார்.
கண்டிப்பா கண்டிப்பா
ரொம்ப உண்மையாகவே பிரதர், வேத வசனம் தான் நமக்கு வந்து வெளிச்சம்.
வெளிச்சம்
சங்கீதக்காரன் சொல்வது போல, அவருடைய வேதம் என் கால்களுக்கு தீபம், என் பாதைக்கு வெளிச்சமா இருக்குது.
வெளிச்சமா இருக்கு.
வசனம் தான் நம்முடைய வாழ்க்கையே பிரதர், அதான் வெளிச்சமே.
ஆமா,
அந்த மகிமை உண்டாகட்டும். பிரதர், நீங்க ஆண்டவருக்குள்ள வந்துட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்க சாட்சியா வாழ்றீங்க, யூத் மினிஸ்ட்ரி பண்றீங்க, சந்தோஷம்.
மற்றபடி நீங்க ஆராதனைக்கு போறது, நீங்க சபை கூடுதல், இதை பத்தி சொல்லுங்க பிரதர். நீங்க போறீங்களா ஆராதனைக்கெல்லாம்?
பிரதர், நாங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் எங்கள் ஏரியாவில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல வந்துட்டு ப்ரேயர் கேர்சல் நடக்கும்.
ம் ம்
ஸோ அங்கெல்லாம் எங்கள் அம்மா அப்பா நாங்கள் எல்லாமே போய் முதல்ல போய் ஓடி போய் உட்காந்துக்குவோம்.
சரி
அதெல்லாம் பார்க்க மாட்டோம், இவங்க முஸ்லீம்லேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு தான் எல்லாம் இப்படியே பார்ப்பாங்க.
சரி.
ஆனால் நாங்களாம் அதில் போய் உட்காந்துக்குவோம்.
ம்
ஆராதனை முடிச்சுன்னா ஒரு வருஷம் எங்களுக்கு வந்துட்டு சபை எந்த ஐக்கியமும் இல்லாமல் தான் இருந்தோம்.
ஓகே.
நாங்கள் இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தோம்.
ம்
ஆனால் கர்த்தர் எங்களுக்கு ஒரு நல்ல சபையை கொடுத்தாரு, நல்ல ஒரு ஐக்கியத்தை கொடுத்தாரு, நல்ல ஒரு பாஸ்டர்ஸை கொடுத்துருக்காங்க.
சரி சரி. ம் ம் ம்
ஸோ அந்த சபையில நாங்கள் இன்னைக்கு அங்கத்தினராக ஐக்கியமாக இருக்கிறோம்.
ம் ரொம்ப சந்தோஷம் பிரதர். பிரதர், உங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன? நீங்க உங்களுடைய விஷன் என்ன?
என்னோட மிஷன் ஒன்னே ஒன்று என்னதான் பிரதர், நம்ம இந்த உலகத்துல எவ்வளோதான் நம்ம வாழ்ந்திருக்கோம், வளர்ந்துருக்கோம், தெரிஞ்சிருக்கோம், ஆவிக்குரிய வாழ்க்கையில ஐ மீன் என்ன சொல்றதுன்னா இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கைய முழுமையா நம்ம வாழ நம்ம கத்துக்கணும்.
ம் ம் ம்
இன்னைக்கு காலகட்டத்துல வந்துட்டு most of peoples money and drinks, drugs அந்த மாதிரி எல்லாம் போறாங்க. அதெல்லாம் விட்டு அந்த இயேசுக்காக ஒரு அந்த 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 வாழ்க்கை வாழ்ந்தா அப்படின்னா அதோட சுகம் வேற பிரதர்.
ம்
ஏன்னா இன்னைக்கு நம்ம உயிரோட இருக்கோம், நாளைக்கு நம்ம இறந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம், எங்க இருப்போம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது.
Praise the Lord.
இருக்கிற வரைக்கும் நம்ம 4 பேர்த்துக்கு உதவியோட நன்மையும் கிருபையும் கொடுத்து அவங்களே நம்ம ஆசீர்வதிக்கணும்.
நிச்சயமா பிரதர்.
ஏன்னா இயேசுவானவர் நம்ம இயேசு வந்துட்டு என்ன பாருங்க, தாயின் கருவுல தெரிஞ்சிருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு சாட்சியில மகனா உட்கார வச்சிருக்காரு, உயிரோட உட்கார வச்சிருக்காரு. இந்த 4 வருஷத்துல பிரதர் என் கையில இருந்து என்கிட்ட இருந்து ஒரு பிளட்டு வெளியே வந்ததில்ல, அடிபட்டதும் இல்லை.
Praise the Lord.
சாட்சியுள்ள மகனாதான் ஒவ்வொரு நாளும் என்னை வச்சு வளர்த்திட்டு இருக்காரு.
Okay. பெரிய சாட்சி பிரதர். உண்மையாகவே ஆண்டவர் செய்த நன்மை வந்து சொல்லி முடியாதது. நமக்கு நேரம் ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து உண்மையாகவே ஆண்டவரை நம்ம மகிமைப்படுத்தணும். ரொம்ப சந்தோஷம் நீங்க வந்து உங்களுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணி கிறிஸ்தவம் இனிய அனுபவம் என்ற இந்த நிகழ்ச்சியில வந்து உங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டதற்கு எங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தமிழ் கிறிஸ்டியன் அப்பாலஜெட்டிக் நெட்வொர்க் என்ற இந்த குழுவின் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் எதிர்காலங்களை ஆண்டவர் சிறந்ததாய் மாற்றுவார். Thank you brother. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார் என்பதற்கு அருமையான சகோதரர் ஹனீஃப் அவர்களுடைய சாட்சி எவ்வளவு ஒரு மெய்யான சாட்சி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உங்கள் வாழ்விலும் இந்த இனிய அனுபவத்தை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை நம்ம நினைக்கலாம், அற்புதம்லாம் நடக்குமா, அதெல்லாம் இந்த காலத்துக்கு பொருந்துமா அப்படின்லாம் நீங்க நினைக்கலாம், அல்லது அதை நீங்க நிராகரிக்கலாம். ஆனால் தேவை என்ற ஒன்று வரும்போதுதான் அதனுடைய அந்த வேல்யூ தெரியும் இல்லையா? ஒருவேளை இந்த அருமையான குடும்பத்திற்கு, ஹனீஃபுடைய குடும்பத்திற்கு ஒரு நாள் சுகம் தேவைப்பட்டது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தார்கள், ஜெபிக்க அனுமதி கொடுத்தார்கள். ஆண்டவர் அன்றைக்கு அவர்கள் குடும்பத்தை தொட்டார். இன்றைக்கு உயிரோடு கூட ஆண்டவர் இன்றைக்கு வைத்திருக்கிறார் என்றால் ஆண்டவராகிய இயேசு இன்றைக்கும் ஜீவனுள்ளவராக, இன்றைக்கும் ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்க ஒருவேளை இன்னைக்கு பெரிய தேவைகளோடு இருக்கலாம், பெரிய பிரச்சனையோடு இருக்கலாம், பெரிய பெரிய போராட்டங்களோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். எனக்கு சுகம் கிடைக்குமா, டாக்டர் கைவிட்டாங்களே என்று நீங்க நினைக்கலாம். ஊழியக்காரங்க யாரா இருந்தாலும் சரி, ஜெபிக்கிறோம், அவ்வளவுதான். ஆனால் நாம் யாரிடத்துல ஜெபிக்கிறோம்? ஆண்டவராகிய தேவனிடத்துல ஜெபிக்கிறோம். அவர் எப்படிப்பட்டவர்? ஜெபத்தை கேட்பார், யாருக்கும் அற்புதம் செய்கிறவர். எந்த ஊழியக்காரனும் ஒரு மனிதன் தான். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நாம் யார் ஜெபித்தாலும், ஒருவேளை நீங்க உங்க வீட்டுல ஜெபித்து பாருங்களேன், நீங்க இருக்கிற இடத்துல கண்களை மூடி உண்மையாய் ஆண்டவரே இயேசுவே எனக்கு இந்த சுகத்தை தாரும் என்று கேட்டு பாருங்களேன், ஆண்டவர் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். வேதம் அப்படித்தானே சொல்லுகிறது, என் நாமத்தினால நீங்கள் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு செய்வேன். விசுவாசத்தோடு ஆண்டவரிடத்துல கேளுங்க. தேவை, ஒருவேளை நியாயமான தேவை, நியாயமான காரியங்கள் உங்கள் வாழ்வில் இருக்கும் என்றால் கண்டிப்பாக ஆண்டவர் அதை பூர்த்தி செய்வார். அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை. இன்றைக்கும் அவர் ஜீவனுள்ளவராக இருக்கிறார். நான் ஒரு வசனத்தை உங்களுக்காக வேதத்திலிருந்து வாசிக்க விரும்புகிறேன். யாக்கோபினுடைய நிருபத்தில் முதல் அதிகாரத்திலே 6வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆனாலும் அவன் எவ்வளவாகிலும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு கேட்க கடவன். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு எவ்வளவு அற்புதமாய் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு, ஆண்டவர் எனக்கு இந்த தேவை இருக்கு, நான் இந்த வியாதியில கஷ்டப்படுறேன், எனக்கு விடுதலை தாங்கன்னு கேட்பீங்களா? நம்ம இணைஞ்சு ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நம்ம ஜெபம் பண்ணுவோம். அவர் அற்புதம் செய்ய இன்றைக்கும் வல்லவரா இருக்கிறார். ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, எங்களை நீர் அன்பாய் விசாரிக்கிறீர். உலகத்துல யார் எங்களை கைவிட்டாலும், யார் எங்களை மறந்தாலும், யார் எங்களோடு பேசாமல் போனாலும், நாங்கள் வியாதியாய் கிடக்கும் போது யார் எங்களை சந்திக்காமல் எங்களை அவமதித்தாலும் நீர் அப்படிப்பட்டவர் அல்ல. ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை விசாரிக்கிறவர். உம்முடைய அன்பின் ஆழம், அகலம், நீளம், உயரம் ஆச்சரியமானது என்று நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோமே. அந்த அன்புக்காக நன்றி ஆண்டவரே. விசேஷமாக என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஆண்டவரே, இந்த குடும்பத்தாருக்காக ஜெபிக்கிறேன், இந்த சகோதரனுக்காக ஜெபிக்கிறேன், இந்த சகோதரிக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய சரீரத்தில் இருக்கிற வியாதிகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவைகள் நீங்கி போகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வியாதியின் கொடூரத்துல பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கும். உம்மால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை.
ஆண்டவரே, உடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்தருளும், குடும்பத்திலே சமாதானத்தை தாரும். உடைய பிள்ளைகளுக்கு நீ நன்மை செய்கிறவராய் இருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகளை விடுதலையாக்கும், உடைய நாமம் மகிமைப்படட்டும் அப்பா. ஆண்டவரே, அன்பு தம்பி அனீஃபுடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்தவர் நீர் இன்றைக்கும் அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். உடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இந்த ஜெபத்தை எங்கள் இரட்சகரும் எங்கள் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் அற்புதம் செய்வார். விசுவாசியுங்கள், ஜெபியுங்கள். அற்புதம் நடக்காது, அதெல்லாம் நடக்குமா அப்படின்னு யாரு என்ன பேசினாலும் உங்க தேவைக்காக நீங்க ஜெபித்து பாருங்களேன். ஒரு நாள் உங்கள் வாழ்விலும் ஒரு இனிய அனுபவத்தை ஆண்டவர் கொடுக்க வல்லவரா இருக்கிறார். அந்த அனுபவத்தை ஆண்டவர் கொடுப்பார் என்ற விசுவாசத்தோடு நாம் இந்த நிகழ்ச்சியை முடிக்கப் போகிறோம். மீண்டும் அடுத்த வாரம் இன்னொரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். பைபிள் தேவைப்பட்டுச்சுன்னா, இயேசு கிறிஸ்துவை இன்னும் நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். இது கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களுக்கு தான் இந்த இலவச பைபிள். எனவே எழுதி பெற்றுக் கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். ஆமென்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: post box number 6969, Alvar Thirunagar, Chennai 87.